சிவசிவ. திருச்சிற்றம்பலம். பாவச் செயல்கள் யாவை? பாகம் 4. இக்கேள்விக்குரிய விடையினை சிவதருமோத்தரம் என்னும் நூலில் தவத்திரு மறைஞான சம்பந்தர் 330 மற்றும் 331ஆம் பாடல்களில் அருளியுள்ளார்கள். முதலில் 330ஆம் பாடலை காண்போம். ஒளித்து நின்று பகைவனை ஊறு செய் வெளிற்றனும் கன்னக்கோல் தொடும் மிண்டனும் தெளித்த சொல்லை வழக்கு இடை செப்பிடான் எளித்த சொல்லை நிகழ்த்திடும் நீசனும் என்பதாகும். இப்பாடலில் வரும் ஒளித்து நின்று ஊறு செய் பகைவரை வஞ்சகமாக கொல்லுதல் என்று பொருள். இவ்வாறு தனக்கு பகைவன் அல்லாத வாலியை மறைந்து நின்று அம்பை ஏவி கொன்றவன் தசரத ராமன். இன்னொருவன் அசுவத்தாமன். பாரத போரின் இறுதி நாளில் பாசறையில் உறங்கிக் கொண்டிருந்த பாண்டவர்களின் 5 புதல்வர்களையும் பாண்டவர்கள் சேனை தலைவனையும் அசுவத்தாமன் வாளால் அரிந்து கொன்றான் என்று பாரதம் கூறுகின்றது. கன்னக்கோல் என்றால் சுவரில் பெரிய துளையிடுவதற்கு கள்வர்கள் பயன்படுத்தும் ஒரு கருவி. தெளித்த சொல் என்றால் தெளிவான தீர்ப்புரை என்று பொருள். இனி இப்பாடலின் பொருளை காண்போம். தன் பகைவனை நேருக்கு நேர் நின்று எதிர்த்து கொல்லாமல் மறைந்து நின்று கொல்லுகின்ற வீரமில்லாத கோழைச் செயலும், ஒரு பணக்காரருடைய வீட்டு சுவரை பெரியதாக துளைத்து அச்சுவரின் வழியாக வீட்டினுள் புகுந்து பொருட்களை திருடிச் செல்கின்ற கள்வனின் செயலும், ஒரு வழக்கை விசாரித்து நீதியின் அடிப்படையில் உறுதியான தீர்ப்பை வழங்காமல் ஒருதலை சார்பாக ஒருவருக்கு சாதகமாக தீர்ப்பை சொல்லும் இழிந்த செயலும் பாவச் செயல்கள் ஆகும். அடுத்ததாக 331ஆம் பாடலை காண்போம். கொடுமர ஆதியை பண்ணிடும் கோணனும் கொடுமர ஆதியை கொல்லும் கொடியனும் அடியார்பால் இரங்காத அவலனும் அடியர் தம்மை ஒறுத்திடும் அற்பனும் என்பதாகும். இப்பாடலில் வரும் கொடுமரம் என்றால் வில், கொடுமர ஆதி என்றால் வில் அம்பு முதலியன, பண்ணிடும் என்றால் செய்கின்ற, கோணன் என்றால் நீதி தவறுகின்ற, அவலன் என்றால் கல் நெஞ்சன், ஒறுத்தல் என்றால் கடிந்து இகழுதல், அற்பன் என்றால் கீழானவன் என்று பொருள். இனி இப்பாடலின் பொருளை காண்போம். பறவை விலங்கு முதலியவற்றை வேட்டையாடுவதற்கு பயன்படுத்தும் வில் அம்பு முதலிய கொலைக்கருவிகளை செய்கிற முறைகேடான செயலும், அக்கொலைக்கருவிகளை விலை கொடுத்து வாங்குகின்ற இரக்கம் இல்லாத செயலும், சிவனடியாருக்கு மனம் இரங்கி உதவாத செயலும், சிவபிரானுடைய அடியவரை மதிக்காமல் அவரை கடும் சொற்களால் கோபித்து உரைக்கும் கீழான செயலும் பாவச் செயல்கள் ஆகும். திருச்சிற்றம்பலம்.